நண்பர்களே, நான் இப்பொழுது போலண்டில் வர்சோ சிட்டியில் இருந்து கொண்டிருக்கிறேன். போலண்ட் ஒரு கிறிஸ்தவ நாடு. இங்கே ஒரு விசித்திரமான கஃபே ஒன்று நான் பார்த்தேன். இந்த பார்த்தீங்கன்னா பின்னால் பலஸ்தீன் கொடி இந்த கஃபேயில் அப்படி தொங்க விடப்பட்டிருக்குது. இந்த கஃபேயோட விசேஷம் என்னென்னு சொன்னால், நிறைய பாலஸ்தீனுக்கு ஆதரவான போஸ்டர்கள் எல்லாம் இங்கே ஒட்டப்பட்டிருக்குது. இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், அதாவது பேச்சு சுதந்திரத்துக்கான ஒரு கஃபே அப்படின்னு சொல்லி ஒரு இடம். இந்த பாருங்கள், காசாட இந்த இது ரமலானில் பட்ட துன்பங்களை பற்றி பேப்பரில் வந்த இதுகள் எடுத்து அப்படி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சர்வாதிகார ஆட்சியாளர்கள்ன்ற ஒரு போஸ்டர் ஒன்றையும் போட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து கோஃபி குடிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக வந்து பேச்சு சுதந்திரம், இப்படி கருத்து சுதந்திரம் தெரிவிக்கிறவங்க, அநியாயத்துக்கு எதிராக பேசுகிறவங்க வந்து இங்கே உட்கார்ந்து பேசி டீ குடிச்சிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்புண்டை வச்சுருக்கிறாங்க. அதுவும் போலண்டில். உண்மையிலேயே சில அரபு நாடுகளோட ஒப்பிடுற பொழுதும் இப்படியான போலண்டில் இப்படியானவங்களும் இருக்கிறாங்கன்றதை வச்சு உண்மையிலேயே பெருமைப்படணும். அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்கன்றத. இந்த பாருங்க, இந்த பாலஸ்தீன் கஃபியா அதை லைட்டில் போட்டு தொங்க போட்டிருக்கிறாங்க. இருக்குது கஃபியா இருக்குது. அப்படி இதில் உள்ளுக்கு நிறைய பேர் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதனால் வீடியோ எடுக்க இயலாது. என்னென்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய மரங்கள் அப்படி எல்லாம் உள்ளுக்கு நாட்டி வச்சிருக்குது. அது உள்ளுக்கெல்லாம் பாருங்க, பாலஸ்தீன் கஃபியா தான் போட்டு வச்சிருக்கிறாங்க. நீ இப்படியான ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வுகளோட மக்கள் பாலஸ்தீன் விடுதலைக்காகவும் போராடி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் போலண்டில் ஒரு கிறிஸ்தவ நாட்டில் இப்படியான முஸ்லீம் அல்லாத கடை உரிமையாளர்கள் இப்படியும் விதத்திலையும் போராடி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அது உண்மையிலேயே மனிதாபிமானத்துக்கு அவங்க கொடுக்குற மதிப்பு, மரியாதை இதெல்லாமே உண்மையிலேயே நாங்கள் தலை வணங்க வேண்டும். வாழ்க இந்த ரேடியோ கஃபே. நீங்களும் யாராவது போலண்ட் வருஷத்துக்கு வந்தீங்கன்னா கட்டாயமாக இந்த ரேடியோ கஃபேக்கு வாங்க, ஒரு காஃபி ஒன்றை குடிச்சிட்டு போங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். விடுதலைக்காக, விடுதலை பெறுவதற்காக, அதாவது குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கின்ற இந்த ரேடியோ கஃபே நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்றும் போலண்டிலிருந்து வாழ்த்திக் கொள்கின்றேன். நண்பர்களே, இந்த இடம் வந்து இந்த கஃபே வந்து ஆரம்பத்திலே ரேடியோ யூரோப்பாக இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறது. இதன் உரிமையாளர் ரேடியோ யூரோப்பாவிலே கடமையாற்றியிருக்கிறார். ஆகவே அவர் அந்த நேரத்திலே இது ஒரு ரேடியோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அல்லது அதில் வேலை செய்கிறவர்கள், ஜேர்னலிசம் சம்பந்தப்பட்டவர்கள் இங்கே வந்து கூடியிருந்த ஒரு கிளப்பாக இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு இந்த ரேடியோ நிலையம் மாற்றப்பட்டதன் பிறகு இது ஒரு கஃபேயாக மாறியிருக்கிறது. இதன் உரிமையாளர் ஒரு ப்ரோ பலஸ்தீன் செயற்பாட்டாளர். அவர் ஒரு புத்தகம் கூட எழுதியிருக்கிறார். இதை பாருங்கள். இந்த புத்தகம் வந்து இஸ்ரேல் அண்ட் அமெரிக்கன் கேட்டாஸ்பியர், இதான் அவரோட பேர். 15 யூரோக்கு இந்த புத்தகம் விற்கப்படுகிறது. இதான் அவரோட இந்த கெஃபே. அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, அவர் பலஸ்தீன் சார்பாக இருக்கிறதுனால அவரோட முழு தீமையும் வந்து பலஸ்தீன் சார்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் மாற்றிருக்கிறாரு. அவரால் இன்றைய முயற்சியை செஞ்சிருக்கிறாரு. ஃப்ரீ ஸ்பீச் இந்த மாதிரியான இதில் வந்து ஒதுக்கப்பட்டவர்களுக்காக போராடுற, அதில் விசேடமாக பாலஸ்தீனுக்காக போராடுறத அவரை கையில் எடுத்துக்கொண்டு அவர் ரெஸ்டாரண்ட் அப்படியே மாற்றி அந்த உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இங்கே காஃபி குடிக்க வரவங்களும் இதை உணர்ந்து கொண்டு தான் இங்கே வந்து காஃபி குடிப்பாங்க. ரைட், அந்த உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.